வணக்கம் மக்களே, இன்னைக்கு july மாத bitcoin adoption news-ஐ கவர் பண்ண போகிறோம். Block height nine zero eight zero eight five, bitcoin price ஒரு கோடி ஐந்து லட்சம் ரூபாய். போன மாதம் பாகிஸ்தானோட bitcoin strategic reserve அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி பார்த்தோம். அதை ஒட்டி இந்தியாவில் B J P spokesperson Pradeep Bhandari இந்தியாவிலையும் bitcoin reserve ஸ்ட்ராட்டஜியை pilot பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், இந்தியாவில் ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் இப்போ கோல்டையும் ஸ்டாக்ஸையும் விட்டுட்டு பிட்காயினுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் இன்னும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ், கோல்டில் மட்டும் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க போல். பூட்ட கேஸ் ஆகிடாதீங்க boss. Next very interesting news. இந்தியாவில் பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ணுற முதல் பப்ளிக் company-ஆன ஜெட்கிங் நிறுவனம், அவங்க ப்ரைஸை டைமிங்லாம் பண்ணாமல் டெய்லி பிட்காயின் வாங்குறாங்க. டெய்லி ரெவன்யூவில் எவ்வளோ கேஷ் பேலன்ஸ் இருக்கோ அதை பிட்காயினில் போடுறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க இருபத்தி மூணு பிட்காயின் வச்சு இருக்காங்க. சூன் யூஎஸில் மாதிரி இந்தியாவிலையும் மற்ற corporate companies bitcoin investment strategy ஆரம்பிச்சிருவாங்க பாருங்கள். அப்புறம் donald trump என்ன சொல்கிறாருன்னா, பிட்காயின் வந்து டாலர் மேலே இருக்கிற ப்ரெஷராக குறைச்சிருச்சு. இது அமெரிக்க டாலருக்கு ரொம்ப நல்ல விஷயம். மேலும் பிட்காயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கிரிப்டோ கரன்சிக்கும் பிட்காயினுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு.
I became a fan of crypto, and to me it's an industry. I view it as an industry, and I'm president. And if we didn't have it, China would, or somebody else would, but most likely China. China would love to. So uh, it's become amazing. I mean, it's the jobs that it produces. And I notice more and more you pay in Bitcoin. I mean, people are saying it takes a lot of uh, pressure off the dollar, and it's a great thing for our country.
Next, அமெரிக்காவில் புதுசாக ஒரு லா கொண்டு வந்து இருக்காங்க. அதாவது இனிமேல் வீடு கட்ட லோனு வாங்குறதுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற பிட்காயினை கொலாட்ரலாக வச்சு ஹோம் லோன் அப்ளை பண்ணலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் செய்திகளை தொடர்வோம்.
Bitcoin is not going fifty x in this cycle, as it has already taken its major run for this particular cycle. But that does not mean you cannot ten x, twenty x or thirty x in this bull run. In fact, there are about hundreds of altcoins with potential that can give you ten, twenty, thirty or even forty x, and it's not too late to invest in them.
இந்த மாதிரி ஆளுங்கனால தாங்க பிட்காயின் எல்லாம் அவங்க ஸ்கேமாக பார்க்குறாங்க. இவங்க எல்லாம் ஷிட் காயின்ஸை ப்ரொமோட் பண்ணி நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு மக்களை மேஸ் ஸ்கேலே ஏமாற்றிட்டே இருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் ஒரு சிலர் லக்கி பீப்புள் ஷிட் காயின்ஸில் ரிட்டர்ன் பார்த்துருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் இங்கே பணத்தை விட்டவங்க தான் அதிகம். ஸோ பிட்காயினில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராப்பராக செல்ஃப் கஸ்டடி எடுங்க. மற்ற எல்லா டோக்கனும் ஸ்கேம் தான்.
இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வருக. நம்ம ஊரில் இன்னும் ஜிஆர்டி, லலிதா ஜுவல்லர்ஸில் வீக்கெண்ட் வந்தால் கூட்டம் தள்ளுது. பட் அமெரிக்க மக்களோட சேவிங்ஸில் ஆல்ரெடி bitcoin கோல்டை பீட் பண்ணிட்டு போயிருச்சு. யூஎஸ் எங்கேயோ போயிட்டு இருக்குது. நம்ம ஸ்டோன் ஏஜ்லேருந்து எப்போ அட்வான்ஸ் ஆக போகிறோம்னு தெரியல.
அடுத்ததாக சாஃப்ட்வேர் மக்கள் எல்லாரும் டிசைனுக்கு யூஸ் பண்ணுற Figma company அறுநூறு கோடி மதிப்பான bitcoin E T Fs வாங்கியிருக்காங்க. ஜெர்மனியில் ரொம்ப பெரிய வங்கியான ஸ்பார்காசன் அவங்களோட எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் bitcoin வாங்குகிற வசதியை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. இந்த மூவாக உலகம் முழுக்க நிறைய பேங்க்ஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவில் எஸ்பிஐ, ஐசிஐசிஐ, இந்தியன் பேங்க் நமக்கு bitcoin விற்க இன்னும் ஐந்து ஆண்டுகளாவது எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். உலகம் முழுக்க corporate companies bitcoin right and left வாங்கிட்டு இருக்காங்க. இது அப்படி bitcoin வாங்கின top one hundred companies list. But இந்த லிஸ்ட்டில் கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் கம்பெனிஸ் வர முன்னே நீங்கள் bitcoin படித்து புரிஞ்சு வாங்க போகிறீங்களா? இல்லைனா நாளைக்கு கவர்மெண்ட் பிட்காயினை பேன் பண்ணிட்டா என்னாகும், குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பிட்காயினை பிரேக் பண்ணிட்டா என்னாகும்னு பேசிட்டு இன்னும் பத்து ஆண்டுகள் பிட்காயினை தள்ளி வைக்க போகிறீங்களா? முடிவு உங்கள் கையில். வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அண்ட் எண்டிங் வீடியோவாக மேட்ரிக்ஸ் மூவி சீனாக வச்சு bitcoin எக்ஸ்ப்ளனேஷனாக பாருங்கள்.
Fiat is a system, Neo. That system is our enemy. When you're inside, you look around, what do you see? Businessmen, teachers, lawyers, carpenters, all thinking that they earn for themselves, believing the money they use is a tool of trade, not of control. You have to understand that most of these people are not ready to see it. Many of them are so invested, so hopelessly dependent on the system, that they would fight to protect it. Were you listening to me, Neo? Or were you thinking about cheap money? I was... Look again. Freeze it. This... this isn't a free market? No. It is a system designed to do one thing. Take power from us and give it to them. Who are they? Cantillionaires. They can manipulate and steal any value stored within their system, directing us into a dystopia where they say we'll own nothing, but be happy. Within fiat, they are the masters, and we are the slaves. We've survived by begging for bigger handouts from the money printer, but they are the gatekeepers. We store our hopes and dreams in the tokens of their false promises, and the only way out is to fix the money. Bitcoin. I won't lie to you, Neo. Every other attempt at independent money and every electronic cash has died. But where they have failed, Bitcoin will succeed. Why? I've seen journalists who expose them ruined, watched them defraud us for trillions, and no one went to jail. But their wealth and their power are still based on a world where they must sell their souls, and because of that, they will never be as sovereign or as free as you can be.
What are you trying to tell me? I can sell my Bitcoin for millions one day? No, Neo. I'm trying to tell you that when you're ready, you won't have to.